ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தனி மனித இதயத்திலும் சமுதாயத்திலும் அமைதியை நிலைநாட்ட கல்வியை ஓர் ஆன்மீக சாதனையாக ஏற்க வேண்டும். கல்வியானது ஓர் ஆன்மீக முயற்சி. அதன் தலைவியாக இருப்பவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி முத்தேவர்களில் முதலில் வரும் பிரம்மாவின் சக்தியாவாள். அவள் அனைத்து ஆக்க நடவடிக்கைகளுக்கும் மூலமாகவும் ஆதாரமாகவும் இருப்பவள். சாதகர்களின் புத்தியை ஒளிரச் செய்வதற்கு ஒளியின் மூலத்திடம் பிரார்த்திக்கும் முக்கியமான வேத மந்திரமான காயத்ரியும் கூட அந்த சக்தியின் ஓர் அம்சமாகும். அத்தகைய சரஸ்வதி தேவியின் அருள் வேண்டி வித்யாரம்பம் போன்ற பல நற்செயல்களை தொடங்கும் இந்த விஜயதசமி நன்னாளின் பல மகத்துவங்களை நவராத்திரியின் மகத்துவங்கள் எனும் தலைப்பின் நிறைவு பகுதியாக இன்று நம்மிடையே வழங்க இருப்பவர் சாய் அன்பர் திரு ராம்ஜி அவர்கள். திரு ராம்ஜி அவர்கள் SriSathyaSai சேவா நிறுவனங்களில் கோவை மாவட்ட ஆன்மீக ஒருங்கிணைப்பாளராக சேவையாற்றி வருகிறார். மகிமை பொருந்திய விஜயதசமி நன்னாளின் பல மகத்துவங்களை இன்றைய தினம் கேட்டு மகிழ்வோம்.
ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஹிருதயம் என்கின்ற ஆகாசத்தில் சதா சர்வகாலம் ஜொலித்து கொண்டிருக்கின்ற பகவான் பாபாவின் பொற்பாத கமலங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து கொண்டு அவன் அருளாலே அவன் தாள் வணங்க என்பதற்கிணங்க அவருடைய அருளினாலே அவர் தாளை வணங்க முயற்சிக்கிறோம். இன்றைக்கு தசரா 10ஆம் நாள், விஜயதசமி. நல்ல நாள். எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்றைக்கு ஷிரடி பாபா அவர்கள் தன்னுடைய பூத உடலை விட்டு சென்ற நாள். 9 இரவுகளும் முடிந்து இன்றைக்கு விஜயதசமி. விஜயன்னா வெற்றி, தசமி 10வது நாள்.
பொதுவாக நல்ல காரியங்களுக்கு அஷ்டமி நவமி கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படி அல்ல அர்த்தம். மாதங்களில் நான் மார்கழின்னு கண்ணன் சொன்னான்னா மார்கழி நல்ல மாதம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, அது தெய்வத்திற்காக உகந்த நாள்னு அர்த்தம். அதே போல் அஷ்டமியும் அப்படித்தான், நவமியும் அப்படித்தான். கண்ணன் பிறந்தது அஷ்டமியில், ராமர் ஜனித்தது நவமியில். அவ்வளவு புனிதமான நாட்கள், எல்லா நாட்களும் நல்ல நாட்களே. இந்த 9 இரவுகளிலும் பராசக்தியை துர்க்கையாகவும் லட்சியமாகவும் சரஸ்வதியுமாகவும் வழிபட்டு நேற்றைக்கு ஆயுத பூஜை என்கின்ற பெயரில் நாம் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்ற எல்லா ஆயுதங்களையும் பூஜை செய்கிறது வழக்கம். ஆனால் சுவாமி இதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது நம்முடைய இந்திரியங்களெல்லாம் ஆயுதங்கள் தான், அவைகளெல்லாம் கருவிகள் தான், அவைகளையெல்லாம் தெய்வத்தின்பால் திருப்ப வேண்டும். அஜ்ஞானம் என்கின்ற இருளிலிருந்து ஞானம் என்கின்ற ஒளிக்கு திரும்புவதுதான் மகிஷாசுரன் என்கின்ற அசுரனை சம்ஹாரம் செய்தால் பராசக்தி என்பதே. நம்முள்ளிருக்கின்ற அஜ்ஞானம் என்கின்ற இருளை போக்குவதும் நம்முள்ளிருக்கின்ற மிருகத்தனமான எண்ணங்களை கொல்வதும் நமக்கு ஞானத்தை கொடுப்பதும் தான் இந்த நவராத்திரி என்னுடைய இன்னர் சிக்னிஃபிகன்ஸ் அல்லது உள் கருத்து. பகவானுடைய வார்த்தைகள் பல வார்த்தைகள் ரொம்ப அழகாக இருக்கும். Follow the master, face the devil, fight to the end, finish the game. இது பகவானுடைய famous sayings. Follow the master, குருவின் பாதையில் செல்லுங்கள். ஃபேஸ் the devil, தீமைகளை எதிர்கொள்ளுங்கள். ஃபைட் டு the end, இறுதி வரை போராடுங்கள். ஃபினிஷ் the game, ஆட்டத்தை முடித்து விடுங்கள். இது தசராவுக்கு அழகாக பொருந்தும். ஃபாலோ the master, அது குருவினுடைய கடாட்சம். ஃபேஸ் the devil என்பதுதான் முதல் 3 தினங்கள். ஃபைட் டு the end அடுத்த 3 நாட்கள். ஃபினிஷ் the game, ஞானம் என்கின்ற வெளிச்சம் வந்த பிறகு அங்கு இருள் விலகி விடுகிறது. இன்றையோட பூஜையெல்லாம் முடிந்து நாளை அல்லது மறுநாள் ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த பொம்மைகளை எல்லாம் எடுத்து மேலே பரணிலே அடுக்கி விடுவோம். அடுத்த நவராத்திரிக்கு அவைகளெல்லாம் எடுக்கப்படும். சுவாமி வேடிக்கையாக ஒரு முறை சொன்னார், அந்த நவராத்திரியில் இருக்கின்ற பொம்மைகளுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்?
அந்த பொம்மைகளும் வந்து ஒவ்வொரு நவராத்திரியிலும் படியிலே உட்காருகிறது, பார்க்கிறது, மீண்டும் மேலே ஏறி படுத்து விடுகிறது. நாம் உயிருள்ளவர்கள், நமக்கு அமிர்தஸ்ய புத்திரஹா. ஆனால் நமக்கு இந்த மாயையின் கட்டுப்பட்டதுனாலே அதை மறக்கடிக்கப்பட்டு விடுகிறது. அந்த மாயையிலிருந்து வெளிவந்து நம்முடைய உண்மையான தன்மையை புரிந்து கொள்வது தான் இந்த வாழ்க்கையினுடைய லட்சியம். அதற்கு இந்த பண்டிகைகள் உபயோகமாக இருக்கின்றன. யஜ்ஞமெல்லாம் முடிஞ்சு பூர்ண ஆகுதியில் எல்லாவற்றையும் அந்த ஈஸ்வரனுக்கே அர்ப்பணமாக செய்கின்ற நாள். மகிஷாசுரன், மகிஷம்னா எரும மாடு. அப்போ அது நமக்குள்ள அந்த எரும மாடுங்கிற வெறுமை குணம் அல்லது தாமச குணம், அதை முதல்ல கொல்லணும், அதை வந்து நீக்கணும் என்பது தான் சுவாமி சொல்கிறார். லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் வாழ்க்கை என்கின்ற பிரயாணத்திற்குங்கிறார். ஒரு பிரயாணத்துக்கு போகும்போது ஒரு சின்ன பேக்கை கையில் வச்சுட்டு போனோம்னா ஏறினோமோ படுத்தோமோ தலைக்கடியில் வச்சு தூங்கினோமோ கவலைப்படாமல் பிரயாணத்தை செஞ்சிடலாம். அதை விட்டுட்டு ஏகப்பட்ட சூட்கேஸு அது இதுன்னு தவிர்க்க முடியாத காரணங்களினால் பிரயாணம் செய்கின்ற பொழுது அதை ஒரு செயினை போட்டு சீட்டுக்கடியில் கட்டி வைக்கட்டுமா, யாராவது அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, ராத்திரி தூக்கத்தில் முழிச்சு பார்த்து பொட்டி இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துட்டு இறங்கும்போது மொத்தம் எத்தனை பெட்டி, 7, எங்கள் 7லேயும் 6 தானே இருக்குது, ஒன்றையும் சேர்த்து தாம்மா எண்ணி வச்சுருக்கேன்னு சொல்ல, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இறங்கி ஏறும் பொழுதும் அந்த பெட்டிகளையெல்லாம் பத்திரமாக பாதுகாத்து வரும்போது அந்த பிரயாணத்தினுடைய இனிமையையும் மறந்து விடுகிறது. ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் எடுத்து விட்டு வெறும்னு ஒரு ஷோல்டர் பேக்கை மாட்டிட்டு போகிறவங்க. நாங்களெல்லாம் அந்த காலகட்டங்களில் சபரிமலை போகும்போது அவ்வளோதான், அந்த நீல கலர் வேஷ்டி ஒரு துண்டு அவ்வளோதான், இருமுடி எல்லாரோட சேர்ந்துருக்கும். குளித்தோமா அந்த ஈர துணியே அப்படியே கொஞ்ச நேரம் உலர்ந்துடும், கட்டிருப்போமா, அடுத்த ஊர் வரும், குளிப்போம், அவ்வளோதான், பாரமே இல்லை. ஆனால் இன்றைக்கு அவ்வாறு நாம் இருக்கிறோமா பார்த்தா, சுவாமி இன்றைய தாட் ஃபார் the டே பிரசாந்தி நிலையத்தில் எழுதியிருப்பதை பார்த்தாலே சுவாமி இந்த கருத்தை தான் வலியுறுத்தியிருக்கிறார்.
தேவையில்லாத பாரங்களையெல்லாம் நாம் சுமந்து கொண்டு திரிகிறோம். அந்த சுமந்து கொண்டு திரிகின்ற பாரத்தினாலே நாம் துக்கமடைகிறோம். ஆனால் பைபிள் வாசகம் ரொம்ப அழகாக சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தருகிறேன்ங்கிறது விவிலியம். அந்த முறையில் சுவாமி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வாழ்க்கை என்கின்ற பிரயாணத்திலும் உன்னுடைய தேவைகளை நீ குறைத்துக்கொள். ஆனால் பொருள்களால் வீடு முழுவதும் நிரப்பி அது உபயோகப்படுறதோ படலையோ, பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கினா நான் ஒன்று வாங்கினேன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, எனக்கு ஒன்று, எங்கள் அப்பாவுக்கு ஒன்று, சித்தப்பாவுக்கு ஒன்றுன்னு வாங்கினேன். சரி, அதை உபயோகப்படுத்தலை, யாருக்காவது கொடுப்போமா? அதற்கும் மனதில்லை. அப்படியே வீடு முழுவதும் பொருள்களால் நிறைத்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு லாஃப்ட்லேயும் போய் பார்த்தா, என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன், மேலே நிறைய பெட்டிகள், 24 சூட்கேஸ் எண்ணினேன். எதுக்கு சாய்ராம் இவ்வளோ வச்சுருக்கு? எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது சாய்ராம், எல்லாத்துலேயும் உள்ள சாமான் இருக்குது. என்ன இருக்குன்னு, எங்கள் அப்பா கல்யாண ரிசப்ஷன் போதும் அந்த பொருள்கள் கூட அதுக்குள்ளே இருக்குன்னு. சரி, அதை எப்போவாவது எடுத்திருக்கீங்களா? நானும் எடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு நேரமே வரமாட்டேங்குது. அன்னன்னைக்கு பொழுது ஓட்டுறதே நமக்கு நேரம் சரியாக போச்சு. என்னைக்காவது வருஷத்துக்கு ஒரு தடவை வெள்ளை அடிக்கும் போது இறக்குவான், அப்போ லேசாக திறந்து பார்ப்போம், சிலது உபயோகப்படவே படாது. சரி, அதை அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியனா எங்கே கொண்டு கொடுக்குறதுனே தெரியல. ஒரு டேப் ரெக்கார்டரில் 2 டேப் ரெக்கார்டர், அதெல்லாம் இப்போ யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு 25 இல்லை 250 கேசட்ஸ், டேப் ரெக்கார்டருடைய கேசட்ஸ், அதில் பாதியும் வேலை செய்யாது. அந்த கேசட்டை போட்டால் பாடவும் பாடாது. எஃப்எம் ரேடியோ இருக்குது சாய்ராம், இதில் என்ன எஃப்எம் ரேடியோ மொபைல்லேயே இருக்கே சாய்ராம், ஒரு ஹெட்ஃபோனை போட்டிங்கன்னா எஃப்எம் வந்துட்டு போகிறது. ஆமாம்ல, சரி, அதை யாருக்காவது கொடுத்துட வேண்டியானே, இதை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் டிவி ஒன்று மேலே இருந்தது. நண்பரிடம் கேட்டேன், இன்னும் என்ன பிளாக் அண்ட் ஒயிட் டிவியெல்லாம் என்ன வச்சுருக்கீங்களான்னு. இந்த வாசலில் பழைய இது பேப்பர் வாங்குறவன்கிட்ட கேட்டேன், அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியதானே என்ன. அவன் 500 ரூபான்னா. சரிப்பா கொடுப்பான்னு. நீங்கள் எனக்கு 500 ரூபா கொடுத்தா நான் இதை எடுத்துக்கிறேன், இதை வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை அங்கே, வேணால் நீங்கள் சொல்லுங்கள், நான் 4 black and white TV work பண்ணுற டிவியை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்து தரேங்கிறான். இப்படி எலக்ட்ரானிக் குட்ஸு, பிளாஸ்டிக் பைகள், குப்பைகள் எல்லாம் நம்ம மட்டும் வீடு மட்டும் இல்லை, தெருக்களில், ட்ரெயினில் போகும்போது அந்த ட்ரெயின், அந்த ரயில்வே லைன் முழுவதும் பார்க்கிறேன். அந்த மரங்களின் ஓரத்தில் எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள். அது மக்கவும் மக்காது, நம்ம தான் மக்குன்னா அதுவும் மக்காது. அந்த மக்கு போகாத அவற்றையெல்லாம் பூமியின் முழுவதும் நிறைப்பது தான் இன்றின்றைக்கு நாம் படுகின்ற துயரங்களுக்கு காரணம். இது அஜ்ஞானத்தின் ஒரு அறிகுறி என்று சுவாமி சொல்கிறார். அப்போ என்ன பண்ணணும் சாய்ராம்? இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன் ராஜபாளையத்தில். மேலே லாஃப்டெல்லாம் ரொம்ப கிளியர். ஒரு கேப்டன் அவர். ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்களே சாய்ராம்னு. நாங்கள் எப்போவுமே ஒரே ஒரு விஷயம் சாய்ராம், ஒரு பொருள் நல்லா இருக்கும்போதே அது யாருக்காவது பிரயோஜனம்னா கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வச்சுக்கிறது இல்லை. பாத்ரூம் போனேன், ஒரு ப்ரஷ், அவருடைய ப்ரஷ், ஒய்ஃபோட ப்ரஷ், பேஸ்ட், அவ்வளோதான். என்னுடைய நெருங்கிய நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு 5-6 ப்ரஷ், அவங்க இருக்கிறது 2 பேர், அப்புறம் ஒரு 3 பேஸ்ட்டு. எதுக்கு சாய்ராம்னே? இல்லை பழைய பேஸ்ட்டு தீரலை, அதுக்குள்ளே புது பேஸ்ட் எடுத்தோன்னே பழைய பேஸ்ட்டு அப்படியே இருக்குது. சரி அதை தூக்கி போட்டுற வேண்டியானே? இல்லை அதில் கொஞ்சம் ஒட்டின்னு இருக்குது, அப்போ அதை யூஸ் பண்ணிட வேண்டியானே. ஒவ்வொரு நாளும் நினைக்கிறது சாய்ராம், மறந்து போயிடுது. இப்படி சரி அந்த பழைய ப்ரஷ்ஷில் ஒரு ப்ரஷ்ஷை வச்சுட்டு மிச்சது எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியானே. இல்லை அந்த பழைய ப்ரஷ்ஷை இந்த பாத்ரூம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். சரி பாத்ரூம் தேய்க்கிறதுக்கு ஒரு ப்ரஷ் தானே வேணும். ஆமாம் சாய்ராம், ஒரு நாள் எடுத்து போடணும். இப்படித்தான் பொருள்கள் மேலே தேவையில்லாத ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நாம் துக்கப்படுகிறோம். இது பொருள்களுக்கு மட்டுமல்ல. இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் வெறும் எக்ஸ்டர்னலுக்கு அல்ல. இது சுவாமி சொன்னதை. இப்படித்தான் மனதிலும் பல குப்பைகளை நீங்கள் சுமந்து கொண்டு திரிகிறீர்கள். மற்றவர்களை பற்றிய தவறான எண்ணங்களை எல்லாம் மனதில் அப்படியே சேர்த்து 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 ஒரு நாள் உங்களுக்கே உங்களை பிடிக்காமல் போய்விடும்னார் சுவாமி. அதான் உண்மை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவார். இந்த மாதிரி பிரச்சனையோடு ஒருவன் வருகிறான். அப்போ அவர் சொன்னார், நீ எங்கே போகிறேன்னார். நான் கஷேத்ராடனம் போகிறேன்னா. ஒரு காய்கறிகளெல்லாம் ஒரு பையில் போட்டு, இந்த பைகளை போட்டு அப்படியே நீ ஒவ்வொரு நதியிலையும் குளிக்கும் போதும் இதே முக்கி எடுத்துகிட்டு வான்னார். கடைசி 10 நாள் கழித்து வந்தால் நாறுது அந்த பேக்கே. குருநாதர் சொன்னாருங்கிறதுக்காக திறந்தால் எல்லாம் அழுகி போய். அப்போது சுவாமி சொன்ன வரிகளில் அவர் சொன்னார், இப்படித்தான் கசப்புகளையும் வெறுப்புகளையும் குரோதங்களையும் மனதிலே சுமந்து இந்த வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ வேண்டிய வாழ்க்கையை நாம் துக்ககரமாக மாற்றி விடுகிறோம். நிறைய வீடுகளில் எல்லாம் இருக்குது. டிவி இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது, வேக்யூம் கிளீனர் இருக்குது, எத்தனையோ ரெண்டு ரெண்டு 4 வண்டி இருக்குது, ஒரு கார் இருக்குது, எல்லாம் இருக்குது. நிம்மதி மட்டும்தான் காணும்.
இதற்கு காரணம் பொருள்கள் இல்லை. இந்த ஞானம் நாம் பெற வேண்டும். சந்துஷ்ட சததம் யோகி அப்படிங்கிறது கீதை. யோகிங்கிறவன் யாரோ ஒரு தாடியை வச்சுட்டு எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு பரம்பொருளை நினைத்து கொண்டிருப்பவன் இல்லைங்கிறது கீதை. சந்துஷ்ட சததம் யோகி, அவன் எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கிறான், அவனுக்கு பாரமே இல்லை. பஜகோவிந்தத்தில் ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் வரும். ஞானியாக இருக்கிறான், அவன் சன்னியாசியாக இருக்கிறான், மரங்களின் அடியில் வாசம், ஒரு துணி, ஒரு உடுத்த துணி, அவனுக்கு வேலைக்கு சாப்பாடு எங்கிருந்தோ வந்துவிடும், அவன் எதையுமே கவலைப்படுவதில்லை, அவன் நிம்மதியாக இருக்கிறான் என்று பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கரர் எழுதுகிறார். இப்படித்தான் வாழ்க்கையில நாம் வருத்தப்பட்டு தேவையில்லாத பாரங்களை எல்லாம் சுமந்து கொண்டு வாழ்க்கையை வாழத் தெரியாமலே வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடுகிறோம். இதை மாற்றுவதுதான், இந்த அஜ்ஞானத்தை போக்குவதுதான் உண்மையான நவராத்திரி. இந்த தீய குணங்களையெல்லாம் முடிந்தவரை தவிர்த்துவிட்டு, அதுக்கு தான் சுவாமி ரொம்ப அழகாக இதெல்லாம் சொல்லாமல் நமக்கு 9 கோட் ஆஃப் கான்டாக்ட்ஸ்னு ஒன்று அழகாக ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த 9 கோட் ஆஃப் கான்டாக்ட்ஸில் 9 கட்டளைகள் எடுத்து படித்து பார்த்தோம்னா அதில் 3 பர்சனல் சாதனா, 3 ஃபேமிலி சாதனா, 3 கம்யூனிட்டி சாதனா. இவைகளெல்லாம் நவராத்திரியினுடன் சேர்ந்தவைகள் தான். Do not talk ill of others, speak softly with everyone. இந்த ரெண்டு மட்டும் பாரு பர்சனல் சாதனால, டூயிங் டெய்லி மெடிடேஷன், இந்த 3 personal Sadhana. Speak softly with everyone. You cannot always oblige, but you can talk ஒப்ளைஜிங்லிங்கிற Swami. Do not talk ill of others. பிறரை பற்றி எந்த காரியங்களிலும் தவறாக பேசாதே, அதுவும் அவர்கள் இல்லாத பொழுது பேசாதே. அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. Don't entertain people talking ill of others. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, டாக்டர் புன்னைவனம் என்று ஸ்டேட் சேவாதல் கோஆர்டினேட்டராக இருந்தார், கோயம்புத்தூரில் டாக்டர். இப்போ நல்ல நல்ல சோல். இப்போ அவங்க மிஸ்ஸஸ் கூட கோயம்புத்தூரில் நல்ல ஆக்டிவாக ஒண்டிப்புதூர் சமிதியில் நல்ல வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவர்கிட்ட காரில் போயிட்டே இருக்கும்போது சுவாமியை பற்றி நிறைய பேசிகிட்டே வந்தார். அப்போ திடீர்னு ஒரு டாபிக் மாறிச்சு.
சாய்ராம், அந்த போத்தனூர் சமிதி கன்வீனர்னு ஆரம்பித்தார் ஒருத்தர். சாய்ராம், நம்ம தனிநபர் விமர்சனம் வேண்டாமே, சுவாமியை பற்றி பேசுங்கோ, சுவாமியினுடைய அற்புதங்களை பற்றி பேசுங்கோ, சமிதியை நம்ம எப்படி டெவலப் பண்ணுறதுங்கிறத பற்றி பேசுங்கோ, தனிநபர் விமர்சனங்களை நம்ம எப்போவுமே வச்சுக்கலாம், வேண்டாமே. உங்களுக்கு ஏதாவது கிரீவன்ஸ் இருந்ததுன்னா டைரெக்டாக அவர்கிட்டயே கூப்பிட்டு பேசிடுங்கோ, அவரும் பேசிடுவார், பிரச்சனை தீர்ந்துருமே அப்படின்னு ஒரே வார்த்தையில். அதுக்கப்புறம் அவங்களால் யாராலையும் எந்த சப்ஜெக்டையும் நெகட்டிவான விஷயங்களை பேச முடியல. அப்போ அவர் என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், நான் இதை அவங்களுக்காக சொல்லலை, எனக்காக நான் சொன்னேன். ஏன்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் தட்டி ஒரு நிமிஷம் நான் என் காதை கொடுத்துட்டேன்னா நான் எந்த இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறேனோ அந்த இலக்கை நான் இழந்து விடுவேன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த நிகழ்வு. ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் நம்ம பிறரை பற்றி பேசுவதில் இருக்கின்ற ஒரு சுவாரஸ்யம், பிறரை தவறாக பேசுவதில் இருக்கிற சுவாரஸ்யம் நல்லதாக பேசுறதுல இருக்கா அப்படின்னு செக் பண்ணால் நம்ம எந்த லெவலில் இருக்கோங்கிறது தெரிஞ்சிடும். இந்த 9 இரவுகளிலும் எவ்வளவோ செய்திகளை நம்ம ஆன்லைனில் பகவானுடைய செய்திகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். இவைகளெல்லாம் நாம் கேட்கின்ற பொழுது நம்முள்ளே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம். அன்றைக்கே நம்ம இது பார்த்தோம். இதெல்லாம் மற்றவங்களுக்காக சுவாமி சொல்லியிருக்கார், நான் ரொம்ப பெர்ஃபெக்ட்னு நினச்சோம்னா, இன்க்ளூடிங் மைசெல்ஃப், நாம் இலக்கை விட்டு விலகி சென்று விடுவோம். என் நண்பர் கேட்டார், சாய்பாபா இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கார்? நான் ஒரே வார்த்தையில் தான் சொன்னேன், சுவாமி சொல்லிக் கொடுத்த பதில் தான். எனக்காக வந்திருக்கிறார், என்னை மாற்றுவதற்காகவும் என்னுள் இருக்கின்ற தெய்வீகத்தை நான் உணர வைப்பதற்காகவும் எனக்காக வந்திருக்கிறார். இந்த பாவனை நமக்கு எல்லோருக்கும் வருமானால் பகவானுடைய அவதார பணி முடிந்து விடுகிறது. ஷிரடி பாபா அவர்கள் சமாதி அடைவதற்கு முன்பு தன்னுடைய அத்தியந்த பக்தர்களும் நான் மீண்டும் 8 வருடத்திலே இந்த உலகத்திற்கு வருவேன்னு சொல்லி நிறைவேற்றியது தான் பர்த்தி பாபாவின் அவதாரத்தினுடைய சூட்சுமம். இன்னும் மூன்றாவது அவதாரம் பிரேமசாயியாக வருவதாக சுவாமி சொல்லியிருக்கார். அது சத்தியவாக்கு எப்பன்னு தெரியாது, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதும் இல்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் பர்த்தி பாபா சொன்னார், பிரேமசாயி எப்போ பிறப்பார், பிறந்துட்டாரா? சுவாமி எனக்கு தெரிஞ்சு 2 இன்சிடென்ட் மட்டும் ஞாபகம் இருக்குது. ஒரு முறை எனக்கு அப்பா பிறந்துட்டார்னார் அடுத்த அவதாரத்துக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு அம்மா பிறந்துட்டார்னார் ஒன்று. அப்புறம் கஸ்தூரிகிட்ட சொன்னார், பிரேமசாயிடம் அவதாரத்தில் நீ தான் எனக்கு அம்மாவாக பிறப்பான்னு சொன்னார். இதெல்லாம் தான் கேள்விப்பட்ட செய்திகளை தவிர மற்றவர்கள் யாராவது இப்போ நான் தான் பிரேமசாயி சொன்னான்னா சுவாமி சொன்னால் தான் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். சுவாமி எப்போ சொல்லுவார் அதை நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இந்த 10 நாட்கள் அப்படியே நிமிஷமாக ஓடிடுச்சு. நளினி தலகத ஜலமதி தரளம் தத்வ ஜீவிதம் அதிசய சபலம்னு பஜகோவிந்தத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. நளினி தலகத ஜலமதி தரளம், தாமரை இலையில் தண்ணியை விட்டோம்னா அப்படி பாதரசம் மாதிரி அப்படி கிடு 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 கிடுக்குன்னு ஓடிட்டு இருக்கும். அது எப்படி நான் விழுந்துடும். அவ்வளோதான் மனிதனுடைய வாழ்க்கை என்பது. அந்த வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து விட்டு தான் போவோமே. வெறுப்புகளையும் கோபங்களையும் வைத்து மனதை நிறைக்கின்ற குப்பை தொட்டி அல்ல சுவாமி சொல்லுவார் உன்னுடைய மனம் என்பது. அது வைர வைடூரியங்களை வைத்து பாதுகாக்க வேண்டிய ஒரு அழகான பெட்டகம் அது. இதுதான் பகவான் நமக்கு சொல்கிற செய்தி. இதுவரை நடந்தவைகளெல்லாம் நடந்தவைகளாக இருக்கட்டும். இன்றிலிருந்து விஜயதசமி வெற்றிக்கான இது. பகவானுடைய பாதங்களை பணிவோம். பகவான் நம்மை சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம் சுவாமி சொல்வார். நிறைய செய்திகளை நம்ம கேட்கணும், உட்கார்ந்து அசை போடணும், அதான் மனனம். நிதித்தியாசனம், அவற்றில் சிலவற்றையாவது நாம் பயிற்சி செய்ய முயற்சி செய்யணும். சாய்ராம், நானும் முயற்சி செய்து பார்க்குறேன், சாண் ஏறினா முழம் சறுக்கிறதே அப்படின்னா அது சறுக்கிறது இல்லை. நமக்கு சில அனுபவங்களை கொடுக்கும்போது சுவாமி ஆணி அடிச்சுட்டு நான் கேலண்டர் மாட்டுறதுன்னா ஆட்டி பார்ப்பேன், அப்போ தானே கேலண்டர் நிற்கும். அதை போல தான் ஒரு சின்ன செல்ஃப் எவாலுவேஷன், என்ன லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்வதற்காக அந்த நிகழ்வுகளை தவிர உன்னை கீழே தள்ளுறதுக்காக இல்லைன்னு சுவாமி சொல்லியிருக்கார். 21 முறை ஒரு கல்லை வச்சு ஆணியை சுத்தியில் வச்சு ஒரு கல்லை உடைக்கிறோம். 21வது அடியில் அது உடையுதுன்னா 20 அடி வேஸ்ட்டு கிடையாது. 20 அடியும் அடித்ததுனால தான் 21வது அடியில் அந்த கல் உடைஞ்சது போல் நாம் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். பகவானுடைய பாதங்களில் விழுந்து விட்டோம், அவர் நம்மை நிச்சயமாக கரையேற்றி விடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சுவாமி சொல்லுவார், என்னுடைய சங்கல்பம் வஜ்ர சங்கல்பம், நிச்சயமாக நடக்கும்னா நடக்கும். பூர்ணச்சந்திர ஆடிட்டோரியம் கட்டும் பொழுது சுவாமி சொன்னார், அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் சொன்னாங்க முதல்ல இந்த கட்டடமே நிற்காது ஏன்னா தூள் இல்லைன்னு. சுவாமி சொல்கிறார், நான் சொன்னேன் கட்டுனா கட்டணம், நிற்குன்னா நிற்கும்னார். இன்று வரை நின்று கொண்டிருக்கிறது. கல்லூரி ஆரம்பித்தார். பேசும்போது அடுத்த வருஷம் இது யூனிவர்சிட்டியாக ஆகும்னார். டிரான்ஸ்லேட் பண்ணுறவர் கூட கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணார். சுவாமினார் சொல்லுன்னார். அடுத்த வருஷமே அது டீம்டு யூனிவர்சிட்டியாக மாறிச்சு. பகவான் அவதாரம், தெய்வ சங்கல்பம் என்பது மிகவும் உறுதியானது, வஜ்ர சங்கல்பம் சுவாமி. ஸோ அந்த வஜ்ர சங்கல்பத்தில் நாம் எல்லோரும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக பகவான் நம்மை அவருடைய வஜ்ர சங்கல்பத்தில், நம்மளுடைய எஃபர்ட்டில் இருக்கோ இல்லையோ, அவருடைய வஜ்ர சங்கல்பத்தில் நம்மை நிச்சயமாக அழைத்து சென்று அடைய வேண்டிய இலக்கை அடைய வைத்து விடுவார் என்பதுதான் இந்த விஜயதசமி திருநாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. மனதிலே எப்பொழுதும் பகவானை நினைத்து கொள்வோம். மனதிலே துக்கம் ஏற்படுகின்ற பொழுது, வருத்தம் ஏற்படுகின்ற பொழுது, சலனம் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் சுவாமியினுடைய நாமத்தை திரும்ப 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 சொல்வோம். அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த நாமத்தை பற்றி கொண்டாலே நாம் பகவானை அடைந்து விடலாம் என்பதுதான் பல பக்தர்களுடைய அனுபவங்களின் வெளிப்பாடு. அந்த முறையில் இந்த நவராத்திரி நல்ல 10 நாளும் பகவான் நம்மையெல்லாம் சிந்திக்க வைத்ததற்கு பகவானுக்கு நாம் நன்றி சொல்வோம். பகவான் நம்மை வழித்துணையாக இருந்து, தாயாக தந்தையாக தாங்குகிற தெய்வமாக இருந்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்கின்ற பாவனையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்தது என்று சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம். மிகச் சிறப்பான ஒரு சத்சங்கத்தினை தொடர்ந்து 10 நாட்களாக நமக்கு வழங்கிய சாய் அன்பர் திரு ராம்ஜி அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்து இன்றைய தின சத்சங்கத்தை இத்துடன் நிறைவு செய்கிறோம். ஜெய் சாய்ராம்.
समस्तलोका सुखिनो भवन्तु। समस्तलोका सुखिनो भवन्तु। समस्तलोका सुखिनो भवन्तु। ॐ शान्ति शान्ति शान्तिः। जय बोलो भगवान श्री सत्य साई बाबा जी की जय।